அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆஃபியத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, முன்பெல்லாம் நம்ம பள்ளிவாசலுக்கு போகக்கூடிய நேரத்தில் நம்ம பள்ளிவாசலில் அதிகமாக பார்த்த ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, நான்கு இமாம்களை நான்கு மதுஹப் இமாம்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் பள்ளிவாசலில் அனுமதி, மற்ற யாரும் வந்து தொழுவதற்கு அனுமதி கிடையாது. அதற்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டால், நாங்கள் நபி வழியில் தொழுகை நடத்துகிறோம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது இங்கே நடைமுறைக்கு மாத்தமாக ஒன்றை செய்வதாக இருந்தால் உள்ள உங்களுக்கு அனுமதி இல்லை என்று மிக திட்டவட்டமாக அந்த மாதிரியான அறிவிப்புகள் செய்யப்பட்டு செய்யப்பட்டது. இன்றும் சில இடங்களில் அது காணப்படுகிறது. அப்போ அந்த மாதிரியான முடிவுகளால் என்ன மாதிரி சமுதாயத்தில் பாதிப்பு ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டால், பள்ளிவாசலில் தொழுகை அனுமதி இல்லைன்னும் போது இன்னொரு பள்ளி உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் சமுதாயத்தில் ஏற்பட்டது. அப்போ சமுதாயத்தில் ஒரு பெரிய பிளவு ஏற்படுவதற்கு எது காரணமாக இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த மாதிரியான முடிவுகள் காரணமாக இருந்தது. நமக்கு என்ன புரியல அப்படின்னா, நான்கு இமாம்களில் ஒருவரை நான் பின்பற்றி ஆகணும். நான் ஒரு ஷாஃபியாக, நான் ஒரு ஹனஃபியாக, நான் ஒரு மாலிக், நான் ஒரு அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா, இது போன்ற இமாம்களை நான் ஒருத்தரை பின்பற்றினால்தான் நான் வெற்றி பெற முடியும். எந்த அளவிற்கு வெளிப்படையாக சொல்லப்படுச்சுன்னா, ஏன்னா எங்களுடைய பகுதியில் நாங்கள் இமாம்கள்ட்டெல்லாம் பேசியிருக்கோம். அந்த நேரத்தில் இந்த மாதிரியான அறிவிப்பு செய்யப்பட்டு பள்ளிவாசலில் நம்ம தடுக்கப்பட்டது, பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரத்தில் நேரடியாக போய் சந்திக்கும் பொழுது எந்த அளவுக்கு வெளிப்படையாக எல்லாரும் இன்ன வரைக்கும் சொல்ல தான் செய்கிறாங்க. மதுஹபு இமாம்களில் நாம் ஒரு மதுஹபை சார்ந்திருந்து பின்பற்றவில்லை என்றால், நீங்கள் ஒரு ஷாஃபியாவோ ஹனஃபியாவோ அது மாதிரி நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் நாளைக்கு சொர்க்கத்திற்குள்ளே போக முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் அந்த நம்பிக்கை சமுதாயத்தில் இருக்கு. இன்றளவும் சரி, அந்த மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்கள் ஏன் அதில் அவ்வளவு பிடிப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இது சொர்க்கத்திற்குரிய ஈடேற்றம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நான்கு வழிகளை பற்றி அல்லாஹ் சொல்லவே இல்லை. நான்கு நான்குக்கு மேற்பட்ட வழிகளை பற்றிலாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லவே இல்லை. சூரத்துல் அன்ஆமுடைய நூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகிம், இதுவே எனது வழி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஃபத்தபிஉ, அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு சொல்கிறான், சமுதாயத்திற்கு சொல்கிறான், எனவே நீங்கள் அதையே பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, நீங்கள் பல வழிகளை நீங்கள் தேர்வு செய்யாதீர்கள். அல்லாஹ்வுடைய வசனம் சொல்றது, நீங்கள் பல வழிகளாக பல பிரிவுகளாக நீங்கள் செல்லாதீர்கள். அப்படி சென்றால் ஃபத்தஃபர்ரகு பிக்கும் அன் சபீலிஹி, அது அல்லாஹ்வுடைய வழியை விட்டும் அவனது அந்த ஒரு வழியை விட்டும் அது உங்களை தடுத்து விடும். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தாலிக்கும் வஸ்ஸாக்கும் பிஹி லஅல்லக்கும் தத்தகுன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆவதற்காக அல்லாஹ் உங்களுக்கு இதையே வலியுறுத்தி சொல்லுகிறான். திருக்குர்ஆன் முழுவதிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனால் முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கத்தில் நமக்கு நான்கு வழி இருக்கிறது. அந்த நான்கு வழிகளில் ஒன்றை தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லலை. பின்பு ஏன் அது நம் நம் மீது இப்படி சுமத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர். அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டிய அனைத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தூதரின் மூலமாக சொல்லிட்டான்.
தனக்கு பின் யார் கலிஃபாவாக இந்த சமுதாயத்திற்கு தலைவராக வர வேண்டும் என்பதை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைமுகமாக அபூபக்கர் சித்திக் அவர்களை அடையாளப்படுத்திட்டு சென்றாங்க. இன்னும் எத்தனையோ முன்னறிவிப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். ஆனால் நான்கு இமாம்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லல. அந்த நான்கு வழிகளில் மதுஹபாக நான் ஏற்றுக்கொண்டு ஒன்றை பின்பற்றினால் தான் நான் சொர்க்கம் செல்ல முடியும் என்று இருந்தால் ஏன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல இதை பத்தி சொல்லல? ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய அந்த தூதுத்துவ காலத்தில் அது ஏன் நமக்கு சொல்லல? இதை சமுதாயம் சிந்திச்சு பார்க்கணும். அந்த நம்பிக்கையில இருப்பது என்பது எவ்வளவு எந்த மாதிரியான நிலைக்கு நம்மை கொண்டு செல்லும் என்பதை அதை பிடி பின்பற்றக்கூடியவர்களும் யோசிக்கணும். அந்த நம்பிக்கையில் இருந்து கொண்டு நான் சுன்னாவின் அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையில நான் இந்த காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு செய்யக்கூடியவர்களை நாம் வலுக்கட்டாயமாக நம்முடைய பலத்தை பலப்பிரயோகம் செய்து அதை தடுப்பது என்பது எவ்வளவு பெரிய ஆபத்தில் நாளை முடியும் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனது நேர்வழி பெற்ற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.